Hi hello viewers, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எந்த விஷயத்தை பற்றி பேச போகிறோம், யாரை பற்றி பேச போகிறோம், எந்த விஷயத்தை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, எழுபத்தி ஓராவது தேசிய விருதுகள் அப்படின்றது அறிவிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஒவ்வொரு வருஷமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த தேசிய விருதுகள் இருக்கு இல்லையா, அது அறிவிக்கப்பட்டுக்கிட்டே தான் இருக்கும். ஒவ்வொரு மொழியிலேருந்துமே சிறந்த திரைப்படங்கள், அதை தாண்டி ஆடை வடிவமைப்பு, மியூசிக்கு, பேக்ரவுண்ட் மியூசிக்கு, சா சிங்கர்ஸ் இருக்காங்க இல்லையா, பாடல்கள், அதை தாண்டி இசை அமைப்பாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே தனித்தனியாக வந்துட்டு இந்த கேட்டகரியில் விருதுகள் அப்படின்றது கொடுக்கப்படும். ஸோ ஒவ்வொரு டைம் வந்துட்டு படம் நல்ல நல்ல திரைப்படங்கள் இருக்கு இல்லையா, அந்த நல்ல நல்ல திரைப்படங்கள் அப்படின்றது ரிலீஸ் ஆகும்போது கண்டிப்பாக இந்த வருஷம் வந்துட்டு இந்த படம் தேசிய விருது வாங்கும்பா அப்படின்ற பேச்சும் அடிக்கடி அடிபடுறதை பார்த்துருப்போம். ஸோ அந்த மாதிரி எழுபத்தி ஓராவது தேசிய விருதுல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா எல்லாராலையும் பெரிதும் ரசிக்கப்பட்ட ரொம்ப காமனான ஒரு ஒன்லைனரை வச்சு எடுக்கப்பட்ட படமான பார்க்கிங் இருக்கு இல்லையா, அது மூணு சர்வதேச விருதுகளை வின் பண்ணியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ மூணு தேசிய விருதுகள் இருக்கு இல்லையா, அதை வின் பண்ணதோட மட்டும் இல்லாமல் அதை தாண்டி வந்துட்டு எம் எஸ் பாஸ்கருக்கு சிறந்த துணை நடிகருக்கான விருது அப்படின்றது கிடைச்சிருக்கிறது பெரும்பாலும் கோலிவுட்ல கொண்டாடப்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ யார் யாருக்கு என்னென்ன விருதுகள் அப்படின்றது கிடைச்சிருக்கு, அதை தாண்டி வந்துட்டு மற்ற மொழிகள் இருக்கு இல்லையா, மற்ற மொழிகள்ல யார் யார் எந்தெந்த அவார்ட் அப்படின்றது வின் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி எல்லா விஷயங்களையும் தான் இந்த வீடியோல நம்ம பேச போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா வந்திருந்தீங்க அப்படின்னா இதே மாதிரி அப்பப்ப அப்டேட்டா போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள், அது கரண்ட் அஃபேர்ஸா இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸா இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸா இருந்தாலும் சரி, அப்பப்ப அப்டேட்டா போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதை நீங்க தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி வந்துட்டு பல்வேறு கேட்டகரிஸ் அப்படின்றது வந்துட்டு இருக்கு. ரீஜனல் ஃபிலிம்ஸ் இருக்கு இல்லையா, அதுவாக இருந்தாலும் சரி, அதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா சிறந்த நடிகர் அப்படின்ற கேட்டகரிஸாக இருந்தாலும் சரி, எக்கச்சக்கமான விஷயங்கள் அப்படின்றது இருக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாட்டை சேர்ந்த கோலிவுட்டை சார்ந்தவங்க வாங்கின அவார்ட்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி பார்க்கிங் இருக்கு இல்லையா, சிறந்த திரைக்கதை, அதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா சிறந்த திரைப்படம், அது மட்டும் இல்லாமல் சிறந்த துணை நடிகருக்கான விருது அப்படின்னு சொல்லிட்டு மூணு விருதை வாங்கியிருக்கு. ஸோ இந்த படத்தை வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ராம்குமார் பாலகிருஷ்ணா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டைரக்டர் தான் டெபியூ டைரக்டரா அறிமுகமாக இருந்தாப்ல அப்படின்னு சொல்லலாம். இந்த படம் வரும்போது வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப பெரிய ப்ரொமோஷன்ஸ் இதெல்லாம் இல்லாமல் வந்திருந்தாலும் படத்தை பார்த்த எல்லாருமே வந்துட்டு சார் எவ்வளோ சிம்பிளான ஒரு கதை, இதில் வந்துட்டு கதை அப்படின்னு சொல்லிக்கிறதுக்கு பெருசாக எதுவுமே கிடையாது. ஒரு பார்க்கிங் இருக்குது, ரெண்டு பேர் வந்துட்டு ஒரே வீட்டில் வந்துட்டு குடியேறாங்க. ஒருத்தர் வந்துட்டு கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்காங்க, ஒருத்தர் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்காங்க. பட் அந்த ரெண்டு வீட்டுக்கும் சேர்ந்து வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒரே பார்க்கிங் அப்படின்றதா இருக்குது. அதில் பைக்ஸ் வேணா நிப்பாட்டிக்கலாம், பட் கார் அப்படின்னு சொல்லி நிப்பாட்டணும் அப்படின்னா ஒரு கார் ஒரு பைக் நிப்பாட்டுற மாதிரி இருக்குது. ஸோ அங்கே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு ஜென்ரேஷனை சேர்ந்தவங்க வாழ்றாங்க. எம் எஸ் பாஸ்கர் ஒரு ஜென்ரேஷன், ஹரிஷ் கல்யாண் இருக்கார் இல்லையா, அவர் ஒரு ஜென்ரேஷன் அப்படின்ற மாதிரி. ஸோ அப்படி இருக்கக்கூடிய ஜென்ரேஷனுக்குள்ள ஒரு கார் பார்க்கிங் அப்படின்றது வந்துட்டு எந்த அளவுக்கு வன்மத்தை ஏற்படுத்துது. ஸோ அந்த கதை போற போக்க பார்த்தோம் அப்படின்னா ஒரு சாதாரண கார் பார்க்கிங்காக ஆரம்பிக்கக்கூடிய விஷயம் அப்படின்றது ஒருத்தர் ஒருத்தர் கொன்னுக்கக்கூடிய அளவுக்கு, ஒருத்தருடைய வேலையை இன்னொருத்தருக்கு எடுக்கக்கூடிய அளவுக்கு வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அந்த அளவுக்கு வன்மம் அப்படின்றது அதுல வெளிப்படுத்தப்பட்டிருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஸோ கார்ல நம்ம வேலைக்கு போயிட்டோம் அப்படின்னா அடுத்து வந்துட்டு எம் எஸ் பாஸ்கர் காரை இங்க நிப்பாட்டிடுவாரு பார்க்கிங்ல அப்படின்னு சொல்லிட்டு காரை வீட்டுக்குள்ளேயே வச்சுட்டு மறுபடியும் கேப் போட்டு வேலைக்கு போறது. அதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அந்த காரை எப்படியாவது வீட்டை விட்டு வெளியே எடுக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எம் எஸ் பாஸ்கர் போராடுறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பார்க்கிங்குள்ள இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கா அப்படின்னு சொல்லி யோசிக்க வச்சிருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். ஸோ சிறந்த திரைக்கதைக்கான பிரிவுல இந்த படத்துக்கு வந்துட்டு விருது அப்படின்றது கொடுக்கப்பட்டது. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா டிசர்வான ஒண்ணு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கதை அப்படின்றது ரொம்ப சிம்பிள், அதுக்கான திரைக்கதை அப்படின்றத ராம்குமார் பாலகிருஷ்ணன் இருக்கார் இல்லையா, அவர் ரெடி பண்ண விதம் அப்படின்றது உண்மையாவே பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அப்படிப்பட்ட இந்த படத்துக்கு மூணு விருதுகள் அப்படின்றது டிசர்வான ஒண்ணு அப்படின்னு தான் சொல்லணும். அதை தாண்டி எம் எஸ் பாஸ்கர் இருக்கார் இல்லையா, எம் எஸ் பாஸ்கர் பொதுவாக ஒரு படத்துல இருக்காரு அப்படின்னாலே அவர் நடிக்க மாட்டார், அந்த கேரக்டராகவே வாழ்ந்துருவாரு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அந்த ஈகோயிஸ்டிக் கேரக்டர் இருக்கு இல்லையா, ஈகோவை எப்படியெல்லாம் காட்ட முடியுமோ அது மூஞ்சிலையா இருந்தாலும் சரி, செயல்பாடுகள்லையா இருந்தாலும் சரி, அவருடைய டைலாக் டெலிவரிலையா இருந்தாலும் சரி, பர்ஃபெக்டா நடிச்சு முடிச்சிருப்பாப்புல. இன்னும் சொல்ல போனோம்னா அந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆனதுக்கு எம் எஸ் பாஸ்கரும் ஒரு காரணம் அப்படின்னு சொல்லலாம். அவருக்கும் சிறந்த துணை நடிகருக்கான விருது அப்படின்றது கொடுக்கப்பட்டிருக்கு. இதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா சிறந்த இசையமைப்பாளருக்கான விருது அப்படின்றத வாத்தி திரைப்படத்துக்காக ஜி வி பிரகாஷ்க்கு கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஒரு எப்படி சொல்றது, அண்டர் ரேட்டட் மியூசிக் டைரக்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஜிவிக்கு இப்பயுமே வந்துட்டு கோலிவுட்ல நிறைய படங்கள் அப்படின்றது கொடுக்கப்பட்டாலும் மற்ற மியூசிக் டைரக்டர்ஸ் கொண்டாடப்பட்ட அளவுக்கு ஜி வி பிரகாஷ் கொண்டாடப்படலையோ அப்படின்ற கேள்வி ஒரு பக்கம் இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்னதான் ஜிவி ஹீரோவா வந்துட்டு கலக்கிக்கிட்டு இருந்தாலும் மியூசிக் அவருடைய எப்படி சொல்றது, அவருடைய பாடல்கள் அப்படின்னு சொல்லி வரும்போது அதுக்கு இன்னுமே ஒரு தனிப்பட்ட ஃபேன்ஸ் இருந்துகிட்டே இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அப்பப்ப அவருடைய மியூசிக்கும் ரெகக்னைஸ்க்கு உள்ளாக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த விதத்துல பார்த்தோம் அப்படின்னா இந்த டைம் அவருக்கும் தேசிய விருது அப்படின்றத கொடுத்திருக்காங்க. ஸோ ஜிவி பிரகாஷ்க்கும் பார்க்கிங் படக்குழுவுக்கும் நம்ம சேனல் சார்பா ரொம்ப பெரிய வாழ்த்துக்கள் அப்படின்றத தெரிவிச்சுக்கிறோம். அப்பார்ட் ஃப்ரம் that, இதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா தெலுங்கு திரையுலகம் இருக்கு இல்லையா, அங்க வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா பகவந்த் கேசரி அப்படின்னு சொல்லி பாலையா இருக்கார் இல்லையா, அவர் நடித்த திரைப்படத்துக்கு சிறந்த திரைப்படத்துக்கான விருது அப்படின்றது கொடுக்கப்பட்டிருக்கு. கேரளா மலையாள திரையுலகத்தை பொறுத்த வரைக்குமே த கேரளா ஸ்டோரி திரைப்படம் இருக்கு இல்லையா, அது வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அது ரிலீஸ் ஆனோடனே பல்வேறு சர்ச்சைகளுக்கு உட்படுத்தப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்படி ரிலீஸ் ஆன படத்துக்குமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு முக்கியமான விருதுகள் ரெண்டு முக்கியமான பிரிவுகள்ல கொடுக்கப்பட்டிருக்கு. இது கேவ கேரளாவை வந்துட்டு அவமதிக்கக்கூடிய செயல். இது கேரளா வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா மட்டம் தட்டணுன்றதுக்காக இந்த விருது அறிவிக்கப்பட்டிருக்கு. இதை விட நல்ல நல்ல படங்கள்லாம் வந்துச்சு, பட் இந்த படத்துக்கு வந்துட்டு ஸ்பெசிஃபிக்காக கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேரளாவினுடைய முதலமைச்சர் குற்றம் சாட்டியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஹிந்தி படப்பிரிவுகளுக்குள்ள போனோம் அப்படின்னா அனிமல் திரைப்படம் இருக்கு இல்லையா, அனிமல் திரைப்படத்துக்கு ரெண்டு விருதுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாம டுவெல்த் ஃபெயில் திரைப்படத்துக்கு சிறந்த திரைப்படத்துக்கான விருது அப்படின்றது அறிவிக்கப்பட்டிருக்கு. அந்த படத்தினுடைய ஆக்டரா இருக்கக்கூடிய விக்ராந்த் மெர்ஷி இருக்கார் இல்லையா, அவருக்கும் சிறந்த நடிகருக்கான விருது அப்படின்றத அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் the great legend அப்படின்னு சொல்லக்கூடிய ஷாருக் கான் இருக்கார் இல்லையா, கிட்டத்தட்ட அவருடைய முப்பத்தி மூணு வருஷ சினிமா பயணத்துல தேசிய விருது அப்படின்றது வாங்க போறாரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவருக்கும் வந்துட்டு பார்த்தோம்னா ஜவான் திரைப்படம் இருக்கு இல்லையா, அதை அட்லி தான் டைரக்ட் பண்ணியிருந்தாப்புல. இந்தியாவுடைய first hundred crore thousand crore hundred கிடையாது, இந்தியாவுடைய first thousand crore collection movie அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்படி ஒரு படத்துல நடிச்சதுனால அவருக்கு ஒரு எப்படி சொல்றது சிறந்த நடிகருக்கான விருது அப்படின்றதும் தரப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாமல் இன்னும் எக்கச்சக்கமான பேர் வந்துட்டு பல பிரிவுகள் அவார்ட்ஸ் அப்படின்றதும் வின் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அவங்க எல்லாத்துக்கும் நம்ம சேனல் சார்பாக மறுபடியும் ஒரு டைம் ரொம்ப பெரிய ஹார்ட்லி கங்க்ராச்சுலேஷன்ஸை தெரிவிச்சுக்கிட்டு நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவோட டாடா பாய் பாய் சொல்கிறோம். ஸோ நீங்கள் இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்கிற விஷயங்கள், அது கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ ஒன் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட சந்திக்கலாம். தர பை பை.